தமிழக காவல்துறை சார்பில் தீண்டாமை ஒழிப்பு மற்றும் மத நல்லிணக்கம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே உள்ள சோத்துப்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகம் எதிரே செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் உத்தரவின்படி காவல்துறை சமூக நீதி மற்றும் மத நல்லிணக்க பிரிவு துணை கண்காணிப்பாளர் நாகலிங்கம் ஆலோசனையின் பேரில் தீண்டாமை ஒழிப்பு மற்றும் மத நல்லிணக்க விழிப்புணர்வு முகாம் சோத்துப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் அமுதா பேசுகையில் தீண்டாமை ஒழிப்பு மற்றும் மத நல்லிணக்கம் குறித்தும், போதைப் பொருள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், சாலையில் பாதுகாப்பாக செல்வது, சைபர் குற்றங்கள் மற்றும் கைபேசி, முகநூல் புலன குழுக்களில் பெண் குழந்தைகள் தங்களது புகைப்படம் வைப்பது, கணினி குற்றங்கள் போன்ற சமூகத்திற்கு எதிரான செயல்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து விளக்க உரையாற்றினார். மேலும் சமூக குற்றங்களில் எவரேனும் ஈடுபட்டால் உடனடியாக புகார் தெரிவிக்க அவசர உதவி எண் நூறு, பாலியல் குற்றங்கள் தொடர்பாக ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு, சைபர் குற்றங்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் போன்ற எண்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் பாபு, காவலர் தமிழரசன், புலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், இரும்புலி ஊராட்சி மன்ற தலைவர் சூரியகலா மன்மதன், ஊனமலை ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாராம், பாதிரி ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகர், முன்னாள் கவுன்சிலர் பெரும்பேர் கண்டிகை ஆதிகேசவன், ஊனமலை துணைத் தலைவர் அலமேலு கோபி மற்றும் வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.